துபாய் அல்பர்ஷாவில் ஒரு உயரமான குடியிருப்பு கட்டிடத்தில் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது எமிரேட்ஸ் மாலின் பார்க்கிங் இடத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் உள்ளது. தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக கட்டிடத்தில் இருந்த குடியிருப்பாளர்களை வெளியேற்றி தீயை கட்டுக்குள் வரும் பணியில் ஈடுபட்டதாக கூறப்படும் நிலை விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இதுகுறித்து அல்பர்ஷா ஒன்றில் வசிக்கும் குடியிருப்பாளர் ஒருவர் கூறுகையில், நான் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது பல தீயணைப்பு வாகனங்கள் வரும் சத்தம் கேட்டேன். நான் வெளியே சென்று பார்த்தபோது கட்டிடத்தின் மேல்தளம் தீப்பிடித்து எரிவதை கண்டேன் என்று கூறியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக தீ விபத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. தீ முற்றிலுமாக அணைக்கப்பட்டு விட்டதாகவும் குளிரூட்டும் நடவடிக்கைகள் முடிந்ததும் அந்த இடம் திறமையான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பாதிக்கப்பட்ட கட்டிடம் கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதியன்று ஏற்பட்ட தீ விபத்தில் சேதமடைந்த குடியிருப்பு கட்டிடத்திற்கு மிக அருகில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.